அப்புறம் வந்து நம்ம உடம்பு பஞ்சபூதத்தால இயக்குது. ஆனா இந்த கண்ணுக்கு மட்டும் ஏன் ஐயா அல்லல்ல குறையாத அக்ஷய பாத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ணுக்கு ஐயா அவ்வளவு வரம் கிடைச்சு. ஆ ம்
இப்போ கண்ணை மூடிக்கோ. இவ்வளவு பேர் உட்காந்து காது பார்த்து சொல் சொல்லு.
காது பார்க்காது.
அஞ்சு பஞ்சபூதத்துல அதுவும் ஒண்ணுதான்.
ஆமா, பார்க்காது,
பார்க்குமா? பார்க்காது. கண்ணை மூடிக்கோ, மூக்கு பார்க்குமா?
பார்க்காது,
மூக்குக்கு தெரிகிற வாசனை கண்ணுக்கு தெரியுமா?
தெரியாது,
காதுக்கு கேட்கிற சத்தம் கண்ணுக்கு உணருமா? வாய்க்கு தெரிகிற ருசி கண்ணு அறியுமா?
அறியாது.
அஞ்சு பஞ்சபூதங்கள் அஞ்சும் அஞ்சு தோழ செய்து ஒண்ணுக்கு ஒண்ணு சம்பந்தமே கிடையாது. அது அது தோல் அது செய்யுது. கண்ணு என்ன செய்யணுமோ அதை செய்யுது, மூக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யுது, காது என்ன செய்யணுமோ அதை செய்யுது, வாய் என்ன செய்யணுமோ செய்யுது, உடல் என்ன உணரணுமோ உணரணும். அதனால மெய், வாய், கண், மூக்கு, செவின்னா. அப்ப கண்ணுன்றது ஆகாய பொருள், இது காது.
காது
கண்ணுன்றது நெருப்பு, மூக்குன்றது காற்று, வாயின்றது நீர், உடல்ன்றது மண்ணுமா.
நெருப்பு.
இந்த அஞ்சும் சேர்ந்ததுதான் அண்டமாவும் இருக்குது, பிண்டமாவும் இருக்குதுமா.
ஆனா இந்த கண்ணு பாத்தீங்களா ஐயா, நம்ம பாக்குறது மனசுல எண்ணங்கள் வருது, நல்லதும் நினைக்குது, கெட்டதும், நல்வினையும் செய்ய தோணுது, தீவினையும் செய்ய தோணுது.
அதை தானே அதை பார்த்துன்னு இருக்குது.
பார்த்துது
அது எது எதெல்லாம் பார்க்குதோ அது கண்டதை உலகத்துல இருக்கிறதெல்லாம் வலிச்சின்னு வந்துச்சுக்கு, மீதியெல்லாம் பார்க்கல இல்லை. அதனால தானே நான் வீடியோவில் சொல்லிக்கிறேன். அஞ்சு நாலு பஞ்சபூதங்கள் இருக்குது. நாளை விட கண்ணுக்கும் மனசுக்கும் நெருங்கிய தொடர்பு.
கண்ணுக்கு
ஏன்னா எதையுமே ஒரு வினாடியில சொல்லும், அதை மனசு எடுத்துக்கும், அதுக்கேற்ற மாதிரி அது செயல் புரியும். அது நன்மையும் நடக்கலாம், தீமையும் நடக்கலாம்.
தீமையும் நடக்கும்
அதனால கண்ணுக்கு அவ்வளவு பவர்.
பவர் இருக்கு. இன்னொன்று ஐயா, நம்ம பாடம் பயிற்சி பண்ணும்போது இந்த விரலையும் இந்த விரலையும் சேர்த்து வச்சு பாடம் பண்றோம். இந்த நமக்கு இருக்க இந்த அஞ்சு விரலுக்கும் நம்ம நாடிங்களுக்கும் தொடர்பு உள்ளதையா?
நீ அதுல இதயத்துக்கே தொடர்பு இருக்குது. இந்த அஞ்சு விரல் இருக்குது, இந்த அஞ்சு விரலுக்கும் இதயத்துக்கும் தொடர்பு.
ம் தொடர்பு.
இந்த அஞ்சு விரலும் இதயத்துக்கு தொடர்பு இருந்தாலும் இந்த ரெண்டு விரல் முக்கிய தொடர்பு.
ம் ஆ ஆ
இது பெண்ணு, இது ஆணு. இது ரெண்டும் சேர்ந்துதான் இது அபானன் பிராணன் பேர்.
சேர்ந்தது.
இது இதுக்கு சக்தின்னு பேரு, இதுக்கு சிவம்னு பேரு, இதுக்கு பெண்ணுன்னு பேரு, இதுக்கு ஆணுன்னு பேரு.
ஓ சூப்பர் ஐயா. ஆ
இது ரெண்டும் இணைஞ்சாதான் இயக்கமே. உலகமும் அப்படிதான், நீ அப்படிதான், கடவுளும் அப்படிதான்.
சூப்பர் சூப்பர் ஐயா. அதனால நம்ம பாடம் பண்ணும்போது இந்த செய் சின்முத்திரை வச்சு செய்கிறோம்.
கண்டிப்பா அதை சிம்முத்திரைன்னு பேர். அது
ரொம்ப அருமையா சார் சாமி, ரொம்ப சந்தோஷம் ஐயா.
ரொம்ப சந்தோஷமா.
சொல்லுமா.
இந்த மனம் வந்து எண்ணங்கள் பின்னாடி எப்பவுமே ஊஞ்சலாடிட்டே இருக்கு.
ஓடினாதான் அதுக்கு பேருமானம்.
இத இதை வந்து நம்ம தியான முறைன்ற பத்தி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன?
ஏம்மா?
தியானம் எந்த விதத்துல அது மனதுக்கு உகந்ததாகுது?
ஆ,
எந்த விதத்துல அது ஆன்மீகத்துல நம்மளை உயர்த்தி செல்றதுக்கு உதவுமா?
அதெல்லாம் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க. ஒரு ஆயிரம் பேரை உட்கார வச்சுட்டு அப்படியே அப்படியே கண்ணை மூடிங்க, அப்படியே உள்ளே போங்க, அப்படியே மேலே போங்க, மனசை திருப்பி நான் எடுத்து எடுத்து வைக்கிறதா அது?
ம் ம் ம்
இதையெல்லாம் கதை சொல்லி ஏமாத்துற விஷயம்.
ம் ம்
உண்மை அது இல்லை. நீ வந்து உலகத்தை மறந்து உன்னுடைய உயிரையே சிந்திக்கும் போது தான் உன்னுடைய எண்ணங்கள் மாறுபடும். அது திருப்பெல்லாம் முடியாது யாராலையும்.
ம் ம்
திருப்புற பொருள் கிடையாது அது.
உள்முகமா திருப்பதுங்கிறது நம்மளை பற்றியான சிந்தனை சிந்திக்கிறது.
நீயே உன்னை சிந்திக்கும் போது தான் உள்முகமா நீ பார்க்க ஆரம்பிப்ப,
ம் ம்
வெளிமுகம்னா உலகத்தை பார்க்க ஆரம்பிப்ப.
ம்
அப்போ இந்த உள்முகமா பார்க்கறதுக்கு ஒரு பார்க்க சொல்றதுக்கு எப்படி பார்க்கணும்னு ஒரு குரு இருக்கணும், நல்ல குருவா இருக்கணும். முதல்ல அவர் பார்த்தவரா இருக்கணும்.
ம் ம்
புக்கை வச்சுன்னு படிச்சு போட்டு அதில் சொல்லிக்கிற மாதிரி நீ படின்னா அவர் திருப்பி ஒரு கேள்வி கேட்டால் பதில் சொல்ல முடியாது போயிடும்.
ஒரு குருநாதர் இல்லாம நம்ம மனதை உள்முகமாக.
இதை செய்யக்கூடாது. தியானம் தியானம் செய்ய முடியாது.
ம் தியானம் செய்ய.
ஏன்னா அது சில வழிகள் இருக்குது. அந்த வழியில போனாதான் அது தியானம்ன்றது கை கூடும்.
ம்
கண்ணு மூடின்னு உட்காந்துக்கிறதால தியானம் வராது.
ம் ம்
அது வந்து நிறைய இன்னைக்கு அதான் நடந்துக்கின்னு இருக்குது. அதனால் அப்படியெல்லாம் வராது. தியானம்ன்றது ஒரு நல்ல குரு கிட்ட போய் அவர் சொன்ன வழியில பயணம் பண்ணணும்.
ம்
குரு கிட்ட போறதாலேயோ உபதேசம் வாங்கறதாலேயோ நீ ஞானி ஆகவே முடியாது.
ம் ம்
அந்த மாதிரிலாம் ஏமாற்றவே கூடாது.
ம்
தெய்வீகம் பண்றதே உலகத்துல நம்ம ஆயிரம் பொய் சொல்லி தான் வாழ்ந்துன்னுக்குறோம் வாழ்க்கையில்.
ம்
ஆனா தெய்வ விஷயத்துல பொய் சொல்லி வாழக்கூடாது. உலகத்துல இருக்கிற பாவத்தோட பெரும்பாவம் அதான்.
ம்
அப்போ அதுல உனக்கு தெரிஞ்சது மட்டும் தான் சொல்லணும், தெரியாத சொல்லக்கூடாது.
ம்
நீங்க எங்கேயாவது பாத்துக்கிறீங்களா இந்த மாதிரி உட்கார வச்சுக்கின்னு கேள்வியை கேட்டு பதில் சொல்ற இடத்த எங்கேயும் பார்த்துருக்க முடியாது. ஏன்னு சொன்னா இப்ப நீங்க உட்காந்து என்ன கேள்வி கேட்டுன்னுக்கிறீங்க, இந்த மாதிரி கேள்வி கேட்டா நான் முட்டாள் ஆயிடுவேன் தானாவே. அதனால இந்த கேள்வி கேட்க அனுமதிக்கிறது கிடையாது.
ம்
நான் சொல்றதை கேளு, நாங்க சொல்றபடி இருன்னுவாங்க.
ம்
ஆனா நீ சொல்றதை கேட்டு நான் நீ சொல்றபடி செய்யறதுக்கு அவன் மனம் தெளிவு போகணுமே முதல்ல.
அதான். ம்
அப்போ அவன் மனசுக்குள்ள இருக்கிற சந்தேகங்கள் போனா நீ கேள்வி கேட்டு பதில் சொன்னாதான் அவன் சந்தேகம் போகும்.
ம்.
அதை தான் செய்துன்னுக்கிறேன் நான்.
ஆண்டவனும் ஒண்ணு அப்படின்ற ஒரு பழைய பழமொழி நீண்ட காலமா இன்னும் கூட ஒரு வழக்கில் இருக்கக்கூடிய ஒரு பழமொழி தான் இது.
ம் சரி,
ஆனா இந்த கால அரசர்கள் வந்து ஆண்டவனுக்கு நிகரா ஏன் இல்லை?
அரசனா இருந்தா தானே. இந்த காலத்துல அரசர் எங்க இருக்கிறாங்க?
இல்ல ஒரு முதலமைச்சரா இருக்கட்டும், ஒரு பிரதமர் மந்திரியா இருக்கட்டும்.
அவர் அரசர் ஆக முடியாது.
ஆஹ்
ஏன்னா அரசன்றவன் இப்ப உன் வீட்டுல நீ தலைவர்னு வச்சுக்கோ, உன் குடும்பத்துல பத்து பேர் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு என்னென்ன தேவையோ நீ பிச்சை எடுத்தையாவது காப்பாத்துவ இல்லையா?
ம் ஆமா.
பக்கத்து வீட்டுக்காரர் உன் குடும்பத்துக்கு தலைவர் ஆனார்னா அவர் உன் வீட்டுல கிட்டே சொல்லி துண்டு போடுவாரு.
இன்னைக்கு நாட்டினுடைய முதலமைச்சர், பிரைம் மினிஸ்டரு, எம்பிங்க, எம்எல்ஏங்கெல்லாம் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுறவங்க.
ஆ
அவங்கவுங்க குணத்துக்கு ஏற்ற மாதிரி செயல் புரிவாங்க. அரசன் வேற, இவங்க வேற.
ஆ
அரசன் பிறந்த போது அரசன், சாகும் போது அரசன் தான்.
ம் ஆமாம்.
ஆனா இவங்க அப்படி கிடையாது, நேரத்துக்கு ஏற்ற மாதிரி பேர் மாறிடும். அதனால இவங்களையும் அவங்களையும் ஒப்பிடாத.
அஞ்சு வருஷம்.
அரசனும் ஆண்டவனும் ஏன் ஒண்ணுன்னா, அரசன் எந்த நன்மை செய்தனாலும் உடனே செய்வான், எந்த தீமையை செய்யனாலும் அதை உடனே செய்வான்.
ஆ ம்
அதுக்கு தான் சொன்னான், அரசன் நன்றே கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும்.
என்று
அண்ணா. இப்ப நீ சொன்னியே அரசன் ஆண்டவனும் ஒண்ணுதான்ட்டு, இதே தான் அங்கே அப்போ அது அதுலயும் அப்படித்தான்.
ஆ அப்போ நடந்தது. ஆ
ஆனா தெய்வம் வந்து உன்னை விடும். ஏன்னா படைச்சது அது இல்லையா, அரசன் உன்னை படைக்கல, அரசன் உன்னை வழி நடத்துறான், அரசன் உன்னை படைக்கல.
ம் ம்
ஆனா ஆண்டவன் படைச்சான் உன்னை.
ம்
அதனால நீ செய்யற தவறுகளுக்கெல்லாம் விட்டு கொடுப்பான், கால போக்கில் டப்புன்னு தட்டிடுவான். ஆனா அரசன் என்ன பண்ணுவான், அன்னைக்கே உன் கதையை முடிச்சிடுவான்.
ம்
அப்படி முடிச்சுத்தானே கண்ணகியினுடைய புருஷன் கோவல இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
தவறே யார் செய்தான்னு தெரிஞ்சுக்காமையே ஆராயாமையே எடுத்து தண்டனையை கொடுத்து வெட்டி போட்டான்.
ஆமாம்
அதனால மதுரையே அழிஞ்சது இல்லையா?
ஆமாம்.
இது அரசனுடைய செயல்.
ஆ
ஆண்டவன் அப்படி கிடையாது, பொறுத்து பார்ப்பான், நீ நல்லவன் ஆவறியா மாறுறியா, உனக்கு வாய்ப்புகள் கொடுக்குற அப்படின்னு கொடுப்பான். அப்படியும் மாறலன்னா தட்டிடுவான்.
ம்
அதுக்குள்ள நீ மாறிட்டீன்னா உன்னை வரவேற்பு கொடுப்பான். இதுக்கு அருணகிரியே ஒரு சாட்சி இல்லையா?
ம் ம்
எவ்வளவோ தவறுகளை செய்து வந்தார் அரச அருணகிரி.
ம் ம் ம்
ஆனா கடைசியில போய் தான் உயிரையே இனி வாழக்கூடாதுன்னு சாகும் போது ஆண்டவனே காப்பாது, அடப்பா நீ சாக பிறந்தவன்டா வாழ பிறந்தவன்டான்ட்டு பதினாறாயிரம் பாட்டு திருப்புகழ் எழுதி வச்சுட்டு போனான்.
ஆமாம் ஆமாம்.
அதுல கிடைச்சது ஆறாயிரம் பாட்டு தான், மீதி பத்தாயிரம் பாட்டு எங்கேயோ போயிடுச்சு.
ஆ
அது மாதிரி ஆண்டவன் உனக்கு நிறைய வாய்ப்புகளை கொடுப்பான். அரசன் அப்படி வாய்ப்பு கொடுக்க மாட்டான், கதையை முடிச்சிடுவான். அதனால அரசன் தீர்ப்பும் ஆண்டவன் தீர்ப்பும் ஒன்னா இருக்கும், எதுவும் நடந்துடும் அப்படின்றதுக்காக அரசனும் ஆண்டியும் ஒண்ணுன்னு சொன்னாங்க சாமி.
ம் ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆ
அப்படிதான் நான் நினைக்கிறேன். இதுக்கு மேல இருந்தா எனக்கு தெரிஞ்சு சொல்லிட்டேன், உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். சொல்லு சாமி.
அதாவது அதே இதே தான், இதே கே- இதையொட்டி இன்னொரு கேள்வி அதே தான். ஒரு அதாவது அநீதி நடக்கும் போதெல்லாம் இறைவன் வந்து அவதாரம் எடுப்பார் அப்படின்ற ஒரு பகவத்கீதையில ஒரு சொல்லப்பட்டிருக்கு.
ஆமா ஆமா
அப்படி பார்க்கும்போது நிறைய அநீதி நடக்குது, ஆண்டவன் அவதாரம் எடுக்கிறாரா இல்லையன்றது தெரியல. ஆனா நீங்க சொல்றது மாதிரி ஒரு ஒரு மனிதனும் அநீதி செய்யும் போது கடவுளே வந்து அவனுக்கு வந்து ஒரு தண்டனை கொடுக்குற மாதிரி தான் நம்ம இதை எடுத்துக்கிற மாதிரி இருக்கு.
ம் ஆமா. எப்போ அநீதி நடக்கும்போது ஆண்டவன் அவதாரம் எடுப்பான்? இன்னைக்கு நூறு பேர் இருக்கிறான்,
ம்
இன்னைக்கு நூறு பேர் இருக்கிறான்பா, ஐம்பது பேர் நல்லவன் இருக்கிறான், ஐம்பது பேர் கெட்டவன் இருக்கிறான்.
ம்
அதனால ஆண்டவன் பார்க்க, ஆ இன்னும் ஐம்பது நல்லது இருக்குது, இந்த ஐம்பதும் கெட்டதா போது நம்ம போகலாம் அப்படின்னு ஆண்டவன் காத்திருக்கிறான்.
ஆ
அப்போ ஐம்பது பேரும் கெட்டவனாய் நூறும் கெட்டவனாச்சுன்னா ஆண்டவன் வருவான், டப்பு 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 டப்புன்னு தட்டி போட்டுடுவான்.
ஆ
அதனால அநீதி நடக்கும்போது ஆண்டவன் வருவான். இப்ப நீதியும் இருக்குது.
இருக்குது, கொஞ்சம் நஞ்சம் இருக்குது.
ஆஹ் இருக்கிறதால தான் நீ நான் அங்கே உட்கார்ந்து பேசினுக்கிறோம். இல்லைன்னா நீயும் உட்கார முடியாது, நானும் உட்கார முடியாது ஆயிட்டு இருக்கோம்.
ஆமா.
அதனால அநீதியும் இருக்குது, நீதியும் உலகத்துல இருக்குது.
ம்.
இது இருக்கிற வரைக்கும் ஆண்டவன் வர மாட்டான். ஆண்டவனுடைய தூதர்களை அனுப்புவான் ஒவ்வொரு காலகட்டத்திலையும்.
உங்களை மாதிரி.
ஒவ்வொரு காலகட்டத்திலையும். என்ன மாதிரி இல்லை, நான் சாதாரண மனுஷன், என்ன சேர்க்காத. நான் எப்பவுமே மகானு, ஞானி, சித்தரு, முத்தருன்னு சொன்னது கிடையாது, சொல்லவும் மாட்டேன். ஏன்னா அந்த தகுதி எனக்கு கிடையாது. அனுபவத்துல நான் பேசினுக்கிறேன்.
ஆனா இன்னைக்கு எல்லாரும் அப்படித்தான் சொல்றாங்க ஐயா.
அவங்க சொல்லட்டும்
எனக்கு எனக்கு வர்ற ஃபோன் கால் கூட எனக்கு அப்படிதான் வருது. ஐயா ஒரு தூத தூதுவர் மாதிரி தான் நாங்க பாக்குறோம்.
ஐயா, அவங்களுடைய ஆதங்கம் அது தவறு இல்லாது. ஆனா என்னுடைய எண்ணத்தை நான் சொல்லிடுறேன். புகழ் மனிதன் விரும்பவே கூடாது. ஆனா புகழை நோக்கி பயணம் பண்ணணும்.
ம். அருமை ஐயா.
ஆனா புகழ அவன் விரும்பக்கூடாது. ஏன்னா அவன் புகழை நோக்கி பயணம் பண்ணும்போது பல நல்லதுங்க நடக்கும்.
ம்.
ஆனா இவன் புகழுக்கு அடிமை ஆனான்னு சொன்னா தீமை நடந்துடும்.
ம்.
அதே நேரத்துல இவன் மரணத்துலயும் அது தீமை ஆயிடும்.
ம்.
உலகம் புகழுது, அது உலகத்தோடவே நிக்கட்டும், எனக்கு வரக்கூடாது, எனக்கு வானாது.
ம்.
நான் நானாவே இருக்கணும்னு விரும்புறவன் நான். எந்த புகழுக்கும் நான் அடிமை ஆயிடக்கூடாது. கடவுள்கிட்ட வேண்டது அதுதான்.
ம்.
ஏன்னா நிறைய பேரு சாமி உன்ன மாதிரி யாரும் ஆளே இல்லைன்னா அவனுக்கு பிரியாணி வாங்கி தரான். யோ உன்ன மாதிரி யோகினே அயோகினே இல்லைன்னா இந்த இடத்த விட்டு ஏந்துருன்றான். அப்படிதான் மனிதனுடைய குணங்கள் ஆகி போச்சு. அவனை புகழணும், புகழ்ந்தா எந்த நன்மையும் செய்வான்.
ஆமா.
நான் அந்த மாதிரி புகழணும் கிடையாது. அந்த வர என்ன புகழ் அந்த புகழ்ச்சியை நான் ஏத்துக்கிறதும் கிடையாது. ஏன்னா நான் எப்பவுமே நானாவே இருக்கணும்னு விரும்புவேன். நான் மகானு சித்தரு உள்ள இருந்து வந்து குச்சிட்டு உள்ள பேசுது, இந்த மாதிரி புழுவத்துக்கு நான் தயாரா இல்லை சாமி. நான் சராசரி ஒரு மனிதன். இதுல என்ன ஒரு வித்தியாசம் மற்றவனுக்கு எனக்குன்னா கொஞ்சம் அனுபவம் ஜாஸ்தி. இளமையிலேருந்து ரொம்ப துன்பப்பட்டேன். அந்த அனுபவத்தை தான் இன்னைக்கு உலகத்துக்கு சொல்லின்னு இருக்கிறேனே தவிர இங்க மகானு சித்தரு ஞானி அந்த எல்லாம் இங்க கிடையாது சாமி. இதான் உண்மை.
இருக்குங்கிறது ஒரு பக்கம் இருக்குது.
ஆமாம்.
பெரும்பாலும் ஆன்மீகத்தில் இப்போ அதிகமான ஆளுகள் நிறையா பக்கம் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் நிறையா வந்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இருந்தாலும் அது கரெக்டான இடமா கிடைக்குதா அப்படிங்கிறது ரொம்ப ரேரு.
டவுட்டு தான். ஆமாம்.
பார்த்தீங்கன்னா இப்போ ஒவ்வொரு சில இடத்துல புதுசு புதுசாக ஒவ்வொருத்தரும் உருவாகுறாங்க. ஆன்மீகத்துக்கு உண்டான இதே இல்லை, அந்த மாதிரிக்கு நிறையா நடந்துக்கிட்டு இருக்குது.
ம்.
இது இன்னும் ஒரு ஐம்பது வருஷம் நூறு வருஷம் கழிச்சு இது எப்படி இருக்கும்? இந்த ஆன்மீகம் இன்னும் அதிகமாகுமா இல்லை இருக்க இருக்க கம்மியாகுமா? கம்மியாச்சுன்னா உலகம் அழிகிறது ரொம்ப சீக்கிரமாக வந்துடும்.
முடிஞ்சிடும்.
ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்குது. ஆன்மீக நாட்கள் அதிகமாக ஆன்மீகத்தில் வந்து ஈடுபட அதிகம் இருந்தால் தான் அந்த உலகம் நீடிக்கும். அதான் உண்மையாக தெரியுது என்னை பொறுத்த வரைக்கும்.
ஆமாம் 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 ஆமாம்.
உங்களுடைய கணிப்பு எப்படி இருக்கும்?
சாமி, இப்போ ராமன் வாழ்ந்த காலத்தில் எவ்வளோ பேர் போயிருக்காங்க, ஞானத்தை அடைஞ்சிருக்காங்க. ஆனால் ராமனோட காலத்தில் ஞானத்தை அடையிறது பெரிய விஷயமே இல்லை. எல்லா எல்லா மக்களும் நியாயம் தர்மம்லாம் தெரிஞ்ச ஒரு சூழ்நிலை இருக்கும்போது ஒரு மனுஷன் ஞானத்தை அடைகிறான்னா அது பெரிய விஷயமே இல்லை. அந்த இந்த கலியுகத்தில் இவ்வளோ மோசமான சூழ்நிலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னை வந்து மனுஷன் வாழ முடியாத ஒரு ஊராக. ஆனால் அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சுற்றி சுற்றி இருக்கிறத விட சென்னையில் வந்து மரீன மகான்கள் வந்து ஞானத்தை அடைஞ்சிருக்காங்க, சமாதி நிலை எட்டி பிடிச்சிருக்காங்க.
இருக்குங்க, நிறையா இருக்கு. ஆமாம்.
அப்போ எப்படி அதை அடைஞ்சாங்க? அப்போ இந்த கலியுகத்திலையும் வாழ்ந்து காட்டியிருக்காங்க நமக்கு அவங்கள.
கண்டிப்பாக.
அப்போது உலகம் எவ்வளோ மோசமானாலும் மனுஷனோட தேடல் அவன் எங்கே போய் நிற்பான் அப்படின்னா அடி வாங்கின உடனே எப்படி தேய்ச்சி விட்றோம் அந்த மாதிரி வாழ்க்கையில் அடிபட்ட உடனே அவன் மனசு தானாகவே இந்த ஞானத்தை பற்றி தான் கொண்டு போய் அங்கே சேர்க்கும்.
ஆமாம். கண்டிப்பாங்க.
அப்போது இந்த உலகம் மோசமாக இருக்குதுன்னா ஏற்கனவே மோசமாக இருந்ததுனால திருவள்ளுவரே எழுதியிருக்காரு. திருவள்ளுவரே ஒரு மனுஷன் எப்படிலாம் வாழக்கூடாது அப்படிலாம் வாழறான்பா, அவன் உலகத்தில் நல்லா இருக்கிறான். பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்கப்பா நீ இப்படிலாம் இருக்கணும் இப்படிலாம் இருக்கணும்னு சொன்னாங்க. அந்த சொல் கேட்டு அப்படி வாழ்ந்தவன் ரொம்ப படாத பாடுபடுறான். இது ஏன்னு எனக்கே தெரியலன்னு அவருன்றார். யாரு எல்லாத்துக்கும் விளக்க சொன்ன திருவள்ளுவரை இந்த ஒரு விஷயம் மட்டும் எனக்கு புரியவே இல்லைப்பா.
கண்டிப்பாக.
ஒரு கெட்ட வழியில் போகிறவன் கெட்டு போனான்னா அது இயற்கைன்னு ஏற்றுக்கலாம்.
ஆமாம்.
ஆனால் கெட்ட வழியில் போகிறவன் நல்லா இருக்கிறான், நல்ல வழி தெரிஞ்சு போகிறவன் படாத பாடு போடுறான். இது ஏன்னு எனக்கே புரியலப்பா, நீங்களே யோசனை பண்ணிக்கப்பான்னு அவரே நம்ம பொறுப்பில் விட்டார். அப்போது அதுதான் சொல்கிறது. அப்போ எல்லா காலத்துலையும் கெட்டு போன உலகம் தான் இருந்துக்குது. ஆனால் மகான்கள் நம்மளை வழி நடத்திட்டு தான் போயின்னுக்கிறாங்க. அப்போ தேடல் நமக்கு உண்மையாக இருந்தால் கொஞ்சம் ஆலோசனை பண்ணி இந்த விஷயங்களை இறங்கணும்.
கண்டிப்பாக.
எதை செஞ்சாலும் நம்ம யோசனை பண்ணி தான் செய்கிறோம், எடுத்தம் கவுத்தம் எதுவும் செய்ய போதில்ல. அப்போ நமக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூழ்நிலை, நமக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஆசிரமம், நமக்கு ஏற்ற மாதிரி சொல்லி கொடுக்குற இடம் இருக்குதான் முதல்ல இந்த இதை நோக்கி வரவங்க தெளிவுபடுத்திக்கணும். ஏன்னா திருமூலர் சொல்கிறாரு, வேட நெறி நில்லாதான் வேடம் பூண்டேன் பையன். வேடம் அந்த எந்த வேஷம் போட்டானோ அந்த வேஷத்தில் அவனை நிற்க தகுதி இல்லைன்னா அந்த போட்ட வேஷத்துக்கு அர்த்தமே இல்லாமல் ஆகிடும். இன்னைக்கு என்ன சொல்கிறாங்கன்னா தாடி வச்சவங்களாம் சாமியாருன்ற மாதிரி, தாடி வச்சவங்களாம் ஞானின்ற மாதிரி போயின்னு இருக்குது.
ஆமாம்.
பெரிய தாடி வச்சா அவர் பெரிய ஞானி, சின்ன தாடி வச்சா அவர் சின்ன ஞானி அப்படின்ற மாதிரி இருக்குது. இந்த வேஷத்தில் ஒன்றுமே இல்லைப்பா, உள்ளுக்குள்ளே இருக்கணும். ஞானன்றது இந்த வெளி வேஷத்தில் ஒன்றுமே கிடையாது, உள்ளே இருக்கணும். அப்போ நீ ஒருவேளை இந்த வேஷம் போட்டுட்டேன்னா அந்த வேஷத்துக்காவது நீ வாழ்ந்து காட்டணும்.
ம். ம்.
ஏன்னா ஊருக்காக நான் வேஷம் போட்டேன், அப்போ இந்த வேஷம் கலைஞ்சிடக்கூடாதுன்னா சரி அதுக்காகவாது நீ அந்த வேஷத்தை நிலை நிற்கணும் அப்படின்னு யார் சொல்கிறேன்னா திருமூலர் சொல்கிறாரு. அப்போது இந்த வேஷம் போட்ட கும்பல் எப்போவுமே காலங்காலமாக இருந்துட்டு தான் இருக்குது. ஆனால் அதையும் தாண்டி மனுஷ இனம் பயணம் மட்டும்தான் இருக்குது. அப்போ இந்த கலியுகத்தில் அதுக்கான ஞானம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். தேடுறவங்களும் இருக்கிற மாதிரி அதை காட்டி கொடுக்குறவங்களும் தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் சாமி இருப்பாங்க. அதில் எந்த குறையுமே இருக்காது.
கண்டிப்பாக.
சரிங்களா? ஏன்னா இறைவனோட நோக்கம் இறை இந்த உயிர்களெல்லாம் அங்கே போய் சேர்க்கணும்னா குருமார்கள் கண்டிப்பாக இருந்தே ஆகணும். அப்போ இறைவன் கண்டிப்பாக குருமார்களை அனுப்ப போகிறான். இந்த தேடுற கூட்டம் அந்த குருமார்களை போய் தேட தான் போகுது. அதன் மூலியமாக இங்கே ஞானம் பறந்து தான் இருக்க போகுது.
இதில் என்ன விஷயம்னா, நல்லது போகிற அளவுக்கு நல்லது வந்து போகாது எப்பவுமே, கெட்டது போகிற அளவுக்கு நல்ல விஷயங்கள் போய் சேரவே சேராது. ஐயாவே இவ்வளோ காலம் சொல்லின்னு வர அறுபது வருஷமாக போராடின வாழ்க்கை இப்போ ஒரு பத்து வருஷமாக தான் வெளி உலகத்துக்கு போய் சேர்ந்துருக்குது.
கண்டிப்பாக
இவ்வளோ பாடுபட்டு இருக்குது. ஆனால் ஒரு கெட்ட விஷயம் ஒரு செகண்டில் வெளி உலகத்துக்கு எல்லாம் மூளை முடுக்கெல்லாம் போய் சேர்ந்துடும். அப்போது நல்ல விஷயங்கள் போய் சேர்றதுக்கு டைம் ஆகும். ஆனால் போய் டை டைம் ஆனாலும் அது நிலைச்சி நிற்கும். அந்த மாதிரி ஒரு இடம் தான் இந்த பிரம்மசூத்திர கூட ஆசிரமம்.
கண்டிப்பாக சாமி. இப்போ பார்த்தீங்கன்னா ஐயா இருக்கும் பொழுது நிறையா வீடியோவில் எல்லாம் பேசி முடிச்சுட்டு லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அடுத்த ஜென்ரேஷனை பற்றியோ இளைஞர்களை பற்றியோ எல்லாத்துக்கும் ஒன்றுன்னு சொல்லிக்கிட்டே தான் இருப்பார்.
ம் ம் ஆமாம் ஆமாம்
இப்போ வருங்கால இளைஞர்களாக வரக்கூடிய அடுத்த சந்ததியினர்கள்லாம் எப்படி இருந்தால் இந்த உலகம் நல்லா இருக்கும்? ஏன்னா இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி வந்து அந்த வயசை மீறி இளம் வயசுலேயே என்னென்ன அவங்க தெரிஞ்சுக்கணுமோ எல்லாத்தையும் கடந்து எங்கேயோ ஒரு பத்தாவது படிக்கிற பையன் இன்னைக்கு என்னென்ன தெரியணுமோ எல்லாத்தையும் தாண்டி போயிடுறாங்க.
ஆமாம்
நம்மளுக்கு நம்மளுக்கு தெரியாத விஷயங்கள்லாம் அவங்களுக்கு தெரியுது. ஏன்னா கெட்ட விஷயங்கள் தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இந்த மாதிரி அடுத்த ஜென்ரேஷன் அதில் மூழ்காமல் இருக்கிறதுக்கு என்ன ஒரு அவங்க ஒரு பாதையில் போனால் கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஐயா நிறையா வீடியோவில் பார்த்தீங்கன்னா அடுத்த ஜென்ரேஷனையோ இல்லை வந்து வரக்கூடிய இளைஞர்களையோ நிறையா வந்து பேசிக்கிட்டே தான் இருப்பார்.
ஆமாம்.
இப்போ அவங்க எந்த வழியை கடைப்பிடிச்சா வந்து அடுத்த ஜென்ரேஷன் இந்த உலகம் நல்லா இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும்.
அதாவது என்னென்னா, நீங்கள் இப்போ இளைஞர்களை பற்றி சொன்னீங்க. இந்த இளைஞர்கள் எப்படின்னா, அந்த ஒரு இருபது வயசுக்குள்ளே இருக்கிறவன் தான் இப்போ உலகத்திலே புத்திசாலி யாருன்னு நினச்சினுக்கிறான்னா, இந்த உலகத்திலே என்னை தவிர வேறு யாரும் புத்திசாலி இல்லைன்னு நினைக்கக்கூடிய வயசு எதுனா இந்த வயசு தான். அந்த இளைஞர்கள் இருக்கிறாங்க பாருங்க, அந்த வயசு.
ம்
அவங்கள தவிர மற்றவங்க எல்லாருமே முட்டாள் அந்த மாதிரி நினைக்கிற வயசு.
அந்த
அப்போ அவங்களுக்கு என்னன்னா ஞானத்தை பற்றி தெரியாது, எதை சொ எந்த நல்ல விஷயங்களும் தெரியாது. ஆனால் அவங்க நல்லா இருக்கணும், எதிர்காலத்தில் தடம் மாறாமல் தப்பி தவறி போய் கெட்டு போகாமல் இருக்கணும்னு என்ன பண்ணணும்னா பக்தின்றது அவசியம்.
ஆமாம் ம்
அப்போ குழந்தையிலேயே அந்த பக்தின்றதை பெரியவங்க அவங்க பெற்றோர்கள் வந்து அதுக்கு ஊட்டிக்கினே வரணும். பக்தியை ஒரு மனுஷன் பிடிச்சிட்டு வந்தானாவே கெட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஏன்னா இன்றைக்கி யாரும் வந்து வெளியேந்து யாரும் கெடுக்க வேண்டியதில்லை. அவங்க கையில் இருக்கிற ஒரு ஃபோன் போதும் அவங்க வாழ்க்கையை கெடுத்து குடிச்சவராகிறது.
கண்டிப்பாக அதான் நடந்துகிட்டு இருக்கும்.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது இப்போது. அப்போ இதுலேருந்து தப்பிச்சு வரணும்னா பக்தின்றது கண்டிப்பாக எல்லாருக்கும் தேவை சார். இந்த பக்தியின் மூலியமாக தான் அவன் அடிபட்டு ஒரு உணர்வு வந்து அதுக்கப்புறம் தான் அவன் ஞானத்தை பற்றி யோசிக்க முடியும். இந்த ஞானத்தை நேராக இளைஞர்களுக்கு கொடுக்கவே முடியாது, அவங்க அதுக்கான பக்குவத்திலே கிடையாது. அப்போ முதல்ல அவங்களுக்கு என்ன தேவைன்னா பக்தியை வந்து நம்ம ஆழமாக விதைக்கணும். வீட்டில் இருக்கிற பெரியவங்க நாம் செய்யக்கூடிய ஒரு ஒரு செயலுக்கும் எதுக்காக செய்கிறோன்றதை தன் பிள்ளைக்கு அவன் கேட்குறானோ இல்லையோ சொல்ல வேண்டிய கடமை எதுன்னு சொல்லிக்கினே இருக்கணும். அப்படி சொல்லிக்கினே இருந்தாங்கன்னா அவன் மனசில் போட்டுக்கினே இருக்கணும். எதை ஒன்றுமே விடாமல் வச்சா செய்ய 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 அது இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு அவன் புத்தியில் உரைக்கும். ஐயோ அன்றைக்கே அப்போ பெரியவன் அப்பா அப்படி சொன்னார், அன்றைக்கி அம்மா அதை சொன்னாங்களேன்னு காலம் கடந்தாலும் அவன் புத்தியில் அது உரைக்கும்.
கண்டிப்பாக
அப்போ சொல்ல வேண்டிய சொல்லிக்கினே இருந்தாங்கன்னா அந்த இளைஞர்கள் கூட்டம் பாதுகாப்பாக இருக்கும். முதல்ல இப்போ அவங்களுக்கு தேவை என்னன்னா மனசை அலைய விடாமல் ஒரு இடத்துல ஏதாவது கட்டி போடணும். அது பக்தின்றது ரொம்ப அவசியம் சாமி. அந்த பக்தியை அது விதைச்சிட்டாவே அது தன்னால் ஞானத்தை தேடி ஓடிடும்.
அந்த பக்குவம் வரும்போது, அந்த பக்குவம் வர வரைக்கும் அவன் பக்தியில தான் கட்டி போட்டு வைக்கணும், வேற வழியே இல்லை சாமி.